வாழ்க்கையில சில கனவுகள் வந்து நம்மளால மறக்கவே முடியாது தெரியுமா? ஒரு பொருளுக்கு சின்ன வயசுல நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க, அது கிடைக்கவே இல்லைன்னு வைங்களேன். அது வளர்ந்து நம்ம பெருசாகி என்னென்னமோ வாங்கினா கூட அந்த மொத மொத ஏங்கி தவிச்சோம் இல்லையா, அது மனசுக்குள்ள பசுமையாவே நின்னுகிட்டே இருக்கும். இவர் கதை பேரு முதல் சைக்கிள். இவர் ஸ்ரீரங்கத்துல இவங்க பாட்டி வீட்டுல தங்கி படிச்சிட்டு இருக்கிறார். நீங்க நம்ம பருவம் நம்ம காலத்துல எல்லாம் இதெல்லாம் நடந்தது. நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கோங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அப்ப வாடகை சைக்கிள் கடையில தான் சைக்கிள் கிடைக்கும். சொந்தமா சைக்கிள் அப்ப யார்கிட்டயுமே இருக்காது. இருந்து இப்ப டியூஷன், மேத்ஸ் டியூஷன் படிக்கிறதுக்கு ஒரு நாலு தெரு தள்ளி போக வேண்டியிருக்கு. இப்ப பாட்டிட்ட வாய் விட்டு கேட்கிறார், பாட்டி ஒரு சைக்கிள் இருந்தாதான் பாட்டி என்னால அவ்வளவு தூரம் போக முடியும், ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிடா விசாரி, யார்ட்டையாவது சைக்கிள் விசாரி, உங்க அப்பா வரும்போது கேட்போம் அப்படிங்கிறாங்க. இவர் விசாரிச்சா இவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஃப்ரெண்டு ஒருத்தர் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச ராலே சைக்கிள், அப்ப அதுதான் ரொம்ப ஃபேமஸ். அந்த ராலே சைக்கிள் ஒண்ணு வச்சிருக்கிறான். ரொம்ப பிடிச்சிருக்குடா, ரொம்ப பிடிச்சிருக்கா, ஆமா, எவ்வளோன்னு சொல்லுடா. மத்தவங்களுக்குன்னா எண்பது ரூபாய், உனக்கு என் ஃப்ரெண்டுங்கிறனால உனக்கு ஐம்பது ரூபா. அப்பா ஐம்பது ரூபாய்க்கு இப்படி ஒரு அருமையான சைக்கிள், சரிடா எனக்கு ஒரு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுன்ட்டு வந்துடுறாரு. இப்ப பாட்டிகிட்ட சொல்றாரு, பாட்டி வரதன் வச்சிருக்கிறான், ஐம்பது ரூபாய்க்கு அருமையான சைக்கிள் எப்படியாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்துரு. பேசாம இரு, ஞாயிற்றுக்கிழமை உங்க அப்பா வருவான், நான் நல்ல மூடு பார்த்து சொல்வேன், அப்ப கேள். நைட்டு அவ நல்ல அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச வத்த குழம்பு செஞ்சு கொடுக்கும். சாப்பிட்டுட்டு கட்டில உட்காந்து நல்ல பௌர்ணமி நிலா காலை ஆட்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸா இருப்பாரு அவங்க அப்பா. இப்ப பாட்டி கூப்பிடும், இப்ப கேளு உங்க அப்பாட்ட அப்படின்னு. மெதுவா போய் அப்படின்னு வார்த்தையே வராது. நீ பாட்டி சொல்லும், ரங்கராஜன் என்னமோ கேக்குறாங்கிறான், என்னன்னு கேளு, என்னடா அப்படிம்பாரு. அப்ப எல்லாம் அப்பா கிட்ட எல்லாம் நம்ம இப்ப பேசுற மாதிரிலாம் பேசவே முடியாது. உண்மையிலே இந்த காலத்து தலைமுறைகள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க இல்லையா? அப்படியே போய் நிக்கிறான். என்ன என்னடா என்ன சொல்லு. இல்லப்பா டியூஷன் போக வேண்டி இருக்காமா, டியூஷன் போத்தானே செய்யணும், ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்குப்பா. சரி ஒரு சைக்கிள் இருந்தா நல்லா இருக்கும். என்ன புது சைக்கிளா? இல்லப்பா செகண்ட் ஹேண்ட் தான். எவ்வளவு? ஐம்பது ரூபாப்பா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நடந்து போய் படி, அப்பதான் அறிவு வரும். இல்லப்பா வந்து வந்தும் இல்ல போயும் இல்ல சைக்கிளும் இல்ல, பா படி அப்படின்றாரு. இவருக்கெல்லாம் நைட்டு ஏங்கி ஏங்கி அழுகிறார். இவரெல்லாம் ஒரு அப்பனா, இவரெல்லாம் ஒரு மனுஷனா, ராட்சசன், இப்படி ஒரு மனுஷன் உலகத்திலே கிடையாதுன்னு விடிய விடிய அவங்க அப்பாவை திட்டி தீக்கிறார். விடிஞ்ச உடனே அவங்க அப்பா கிளம்புறாரு. இவருங்க அப்பாட்ட டாட்டா சொல்லல, பேசல, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்துறாரு. அவங்க அப்பா போயிடுறாரு. இப்ப காலங்கள் ஓடுது. இவர் படிச்சு நல்ல வேலைக்கு வந்து மோட்டர் பைக் வாங்குறார், கார் நிறைய கார் மாத்துறாரு. ஆனாலும் மனசுக்குள்ள அந்த மொத சைக்கிள் ராலே சைக்கிள் உறுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க அப்பா படுத்த படுக்கையா இருக்கிறார். ஒரு கையை பிடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறார். பழைய ஞாபகத்தை எல்லாம் சொல்றார். ரங்கராஜா உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம அங்க போனோம் இங்க போனோம்னு ஒண்ணுன்னா சொல்லும் போது டக்குன்னு சொல்றாரு, நீ ஒரு சைக்கிள் வேணும்னு கேட்ட ஞாபகம் இருக்கா, நீ டென்த்து படிக்கும் போது? ஆமாப்பா பச்சை கலர் ராலே சைக்கிள் நீங்க வாங்கியே தரல. ஆமாடா அன்னைக்கு முழுக்க நீ என்கிட்ட பேசவே இல்லை, என்னைய கூட நீ ரொம்ப திட்டிருப்ப. ஆமாப்பா ஏன்பா வாங்கி தரல, எவ்வளோ ஆசையா கேட்டேன். இல்லடா அப்ப என்கிட்ட ஐம்பது ரூபா பணம் இல்லடா.